குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
Minnambalam நேயர்களுக்கு வணக்கம். ஓய்வு பெற்ற இந்திய ஆட்சிப்பணி அதிகாரி திரு பாலச்சந்திரன் ஐஏஎஸ் அவர்களிடம் பேச இருக்கின்றோம். வணக்கம் சார்.
வணக்கம்மா. வணக்கம்.
பீகார் தேர்தல் முடிவுகள் வந்துவிட்டது. இதுல தேசிய ஜனநாயக கூட்டணி அமோக வெற்றி பெற்றிருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். ஸ்வீப் தான். அதே சமயம் காங்கிரஸ் ஆர்ஜேடி கூட்டணி ரொம்ப தோல்வியை தழுவி இருக்கிறது. இது சொல்லும் செய்தி என்ன, என்ன புரிஞ்சுக்கிறது சார்?
அதாவது பலவித காரணங்கள் இருக்கு. ரெண்டு மூணு காரணங்கள் இருக்கு. ஏன் ஆர்ஜேடி இவங்க வந்து இந்தியா கூட்டணி இவ்வளவு மோசமான தோல்வி சந்திச்சாங்க, ஏன் பிஜேபி கூட்டணி இவ்வளவு பெரிய வெற்றியை சந்திச்சாங்கிறதுக்கு ரெண்டு மூணு காரணங்கள் இருக்கு. ஒவ்வொன்றா பார்ப்போம். முதல்ல பிஜேபி பண்ணின சரியான செயல்கள், இவங்க இந்தியா கூட்டணி பண்ண தவறிய செயல்கள் அப்படின்னு பார்த்தோம்னா, இவங்களுடைய பிஜேபியுடைய கூட்டணி வந்து நல்ல இறுக்கமாக நெருக்கமாக அமைந்து விட்டது. இப்போ யார் யாருக்கெல்லாம் வந்து டிஃபரன்ஸ் ஆஃப் ஒப்பீனியன் இருந்ததோ, ராம்விலாஸ் பஸ்வானுடைய பையன் சிராஜ் பஸ்வான் அவரையும் கூட சேர்த்து வச்சுக்கிட்டாங்க. போன தடவை தனியாக இருந்தார், அவரையும் சேர்த்து வச்சுக்கிட்டாங்க. மாஞ்சி அவருக்கும் இவருக்கும் நிதிஷ்குமாருக்கும் வந்து ஆகாம இருந்தது, அவங்களையும் சேர்த்து வச்சுக்கிட்டாங்க. அவங்களுக்கெல்லாம் சீட் கொடுக்கும்போது நிதிஷ்குமார் இதுவரைக்கும் நிதிஷ்குமாருடைய பார்ட்டிக்கு அதிகமான சீட்டு இருந்தது மொத்தத்தில் கண்டெஸ்ட் பண்றது. இந்த தடவை ஈக்குவல் சீட் கண்டெஸ்ட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. இது போல மறைமுகமாக ஒன்று சொல்லிட்டாங்க, எந்த பார்ட்டி அதிகமாக வின் பண்ணுதோ அந்த பார்ட்டி ஆள் தான் சிஎம் அப்படின்னு மறைமுகமாக சொல்லப்பட்டது. அடுத்து என்ன செய்ய போறாங்கன்னு சொல்லி பார்க்கணும். ஆக அந்த கூட்டணி ரொம்ப இறுக்கமான ஒரு கூட்டணியா இருந்தது. இந்த விதத்துல இவங்களுடைய கூட்டணி வந்து இறுக்கமான கூட்டணியே இல்லை ஆரம்பத்திலிருந்தே. உதாரணமா இவரை தேஜஸ்வியை வந்து சிஎம்ஆ டிக்ளேர் பண்றது லேட்டா டிக்ளேர் பண்ணாங்க, முதல்ல வந்து டிக்ளேர் பண்ணல. இங்க வந்து ஒருத்தர் வந்து மீனவர் சமுதாயம் சேர்ந்த ஒருத்தரை டெபுட்டி சிஎம் அனௌன்ஸ் பண்ணுவோம் நல்ல ஒரு டெசிஷன் எடுத்த போது காங்கிரஸ் வந்து எங்களுக்கும் எங்களுக்கும்னு சொல்லி ஆரம்பிச்சாங்க, தங்களுக்கும் ஒண்ணு வேணும்னு சொல்லி கேட்டாங்க. இது மாதிரி இது அடிப்படை பிரச்சனைகள், மக்களுடைய அடிப்படை பிரச்சனைகளை பத்தி பேச வேண்டிய நேரத்துல, அதுக்கு கொடுக்க வேண்டிய நேரத்துல இந்த தேர்தல் முறைகேடுகள் தேர்தல் ஆணையத்தினால் நடைபெறுகின்றன அப்படிங்கிற குற்றச்சாட்டுக்கு இன்னைக்கு வரைக்கும் தேர்தல் ஆணையம் முறையான பதில் சொல்லவில்லைங்கிறது உண்மைதான் அது. ஆனா கிரவுண்ட் லெவல்ல உள்ள வாக்காளர்களை அது எந்த விதத்துல பாதிக்கும் அப்படிங்கிறத பற்றி இவங்களுக்கு வந்து அவங்களுக்கு தங்களுடைய டே டு டே ப்ராப்ளம் என்ன அப்படிங்கிறத முக்கியமானதா இருக்கும். உதாரணமா இந்தியன் ஓட்டர் வந்து மேலேயோ கீழேயோ என்ன நடக்குதுங்கிறத பற்றி கவலைப்பட்டதில்லைங்கிறது தான் இது வரைக்கும் நடந்த உண்மை. ரெண்டு உதாரணம் நான் சொல்றேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல அது வரைக்கும் காங்கிரஸ் நல்லாட்சி நடத்தலையா? நிச்சயமா நல்லாட்சி தான் நடத்தினாங்க. இப்ப காமராஜ் பீரியட்ல எத்தனை டேம் கட்ட முடியும்? இந்த தமிழ்நாடு வந்து நீர்வளம் நிறைந்த ஒரு மாநிலம் கிடையாது. பெரிய பெரிய மலைகள், அதுல வந்து ஓடி வருகிற அருவிகள், அதுல இருந்து உங்களுக்கு பா இது மாதிரி சிவசமுத்திரம் மாதிரி பெரிய பெரிய இது அணை கட்டுறது, இந்த மாதிரி கிடையாது தமிழ்நாட்டுல. ஆனா இருக்கிற இதுல சின்ன சின்ன அணைகள் எத்தனை அணை கட்ட முடியுமோ அத்தனை அணை கட்டி முடிச்சிட்டாங்களே. அடுத்து எத்தனை பள்ளிக்கூடம் திறக்கணுமோ அத்தனை பள்ளிக்கூடம் திறந்து முடிச்சிட்டாங்களே. அடுத்து கல்லூரி தான் திறக்க வேண்டியது, பள்ளிக்கூடம் திறந்து முடிச்சிட்டாங்க. இவ்வளவு நல்ல காரியம் பண்ணியும் ஏன் அவங்க தோத்தாங்க அப்படின்னா, பெருமளவான குழுமங்களுடைய ஆதரவை இழந்தார். ரேஷன் கடையில போய் பெண்கள் வந்து போய் நிற்கும் போது அவங்க நெஞ்சில லாட்டியை வச்சு தள்ளினாங்க போலீஸ்காரங்கன்னு. நான் சின்ன குழந்தையா இருந்தபோது ஒரு பெரிய பிரச்சனை வந்தது. தங்களுக்குள்ள பேசிக்கிட்டாங்க ஜனங்கள் வந்து, தவறு, மிகப்பெரிய தவறு. அடுத்து ஹிந்தி அஜிடேஷன்னால வலுவான, இன்னைக்கு ஆர்எஸ்எஸ் உடைய வாலண்டியர்ஸ் எப்படி பிஜேபிக்கு இருக்காங்களோ அப்படிப்பட்ட வலுவான ஒரு மாணவர் அணி நேச்சுரலா வாலண்டியரா காங்கிரஸ்க்கு எதிராக வேலை பார்க்கறதுக்கு வந்தாங்க. அப்போ இவ்வளவு நல்ல காரியம் பண்ணியும் சரியான நேரத்துல சரியான அளவுல எலக்டரேட்டுடைய பல்ஸை உணர முடியாதனால, மக்களுடைய பல்ஸை உணர முடியாதனால காங்கிரஸ் அவ்வளவு பெரிய வெறுப்பை சம்பாதிச்சது, தோத்து போச்சு. எம் அப்போ ஜனங்களுக்கு வந்து என்ன பெருசா இருந்தது? இவங்க அணை கட்டினாங்க, பள்ளிக்கூடம் திறந்தாங்கிறது பெருசா இல்லை. ரேஷன் கடையில போய் இப்படியா போலீஸ்காரங்க இப்படி தள்ளி விடுறது அப்படிங்கிற பெண்களுடைய ஆமா பஞ்சம் இருந்தது ரேஷன், ஆமா ரேஷன் கடையில, ஆமா அதையும் அவங்க இது இது பண்ண தவறிட்டாங்க, அதை டேக்கிள் பண்றது தவறிட்டாங்க.
இல்ல பஞ்சம் வேற இருந்தது இல்ல சார், பஞ்சம் வேற இருந்தது இல்லையா?
அதான் ரேஷன் கடையில வந்து அரிசி வந்து சரியா கொடுக்காம போலீஸ்காரனை கூட்டு வந்தா ரேஷன் கடைக்கு பெண்களா போற இடத்துல. அதே மாதிரி ஹிந்தி அஜிடேஷனை ஹேண்டில் பண்ணுவது ரொம்ப ரொம்ப தவறு, ரொம்ப பெரிய தவறு. ராணுவத்தை கூட்டு வர வேண்டிய அளவுக்கு இங்க நிலைமை வந்தது. அப்ப இந்த மாதிரியான தவறுகள் நடந்தது. இதுக்கு முன்னாடி அவங்க செஞ்ச எல்லா நல்ல காரியத்தையும் மறந்துட்டாங்க. அப்போ எமர்ஜென்சியை பாருங்க, எல்லாரும் என்ன சொல்றாங்க, இந்தியா ஓட்டர் வந்து இல்லிட்ரேட்டா இருக்கலாம், படிக்காதவனா இருக்கலாம், ஆனா எவ்வளவு விவரம் தெரிஞ்சு தெரியுமா, ஜனநாயகத்தை காப்பாத்தி டிக்டேட்டர்ஷிப்புக்கு ஒரு முடிவு கொண்டு வந்துட்டான் தெரியுமான்னு எல்லாரும் சொன்னாங்க. ஆனா உண்மையில் நடந்தது என்ன? வடநாட்டுல எல்லாரும் இந்திரா காந்திக்கு எதிராக ஓட்டு போட்டாங்க, தென்னாட்டுல எல்லாரும் இந்திரா காந்திக்கு ஆதரவு ஓட்டு போட்டாங்க. ஏன்? தென்னாட்டுல உள்ள மக்கள் என்ன பார்த்தாங்க எமர்ஜென்சியில? ட்ரெயின் சரியான நேரத்துக்கு வருது, பள்ளிக்கூடம் காலேஜில் ஸ்ட்ரைக்கே கிடையாது, காய்கறி விலையெல்லாம் குறைஞ்சிருக்கு, விவசாயிகள் நிவாரண சட்டம் கொண்டு வந்து விவசாயிகள் கடன் நிவாரணம் கிடைச்சிருக்கு, இது மாதிரி நல்ல காரியங்கள் நடந்ததை பார்த்தாங்க. அவங்க இந்த இந்த இந்திராவுக்கு இந்திரா காங்கிரஸ் ஓட்டு போட்டாங்க. ஆனா வடநாட்டுல குடும்ப கட்டுப்பாடுங்கிற பெயர்ல ஒரு குறிப்பிட்ட மதத்தை சேர்ந்தவர்கள் அதிகமாக தாக்கப்படுகிறார்கள், குறிவைக்கப்படுகிறார்கள் அப்படின்னு நினைச்சாங்க. இது டிமாலிஷன், இந்த இதெல்லாம் வந்து சேரிகளை எல்லாம் ரிமூவ் பண்ணணும்னு சொன்னது ஒரு குறிப்பிட்ட மதத்தை சேர்ந்தவர்கள் அதிகமாக பாதிக்கப்படும் நினைச்சாங்க. அதனால பரம்பரை பரம்பரையாக காங்கிரசிற்கு வாக்களித்து வந்த முஸ்லிம் மக்கள் காங்கிரசுக்கு எதிராக வாக்களித்தார் அந்த இதுல. அப்ப நம்ம என்ன பார்க்கிறோம், அவங்களுக்கு அந்த முஸ்லிம் மக்களுக்கு வந்து கான்ஸ்டியூஷன் நாசமா போகுது, கான்ஸ்டியூஷனை காப்பாற்றணுங்கிறதுக்காக யாரும் ஓட்டு போடல, என்னைய ஹிட் பண்ணுது, அதுதான் முக்கியமான காரியம். அப்ப இங்க வந்து ராகுல் காந்தி சொல்றது எந்த அளவுக்கு உண்மையோ அந்த அளவுக்கு அது மக்கள் மனசுல போய் சேர்றதை அவங்களால வந்து உறுதிப்படுத்த முடியல. இப்ப இந்த காரியத்துல இவங்க பிஸியா இருந்த போது பீகார் கவர்மெண்ட்டுடைய ஃபெயிலியரை பத்தி அழுத்தம் திருத்தமாக சொல்றதுக்கு முடியல, நேரம் கிடைக்காம போயிடுச்சு. Priority of fixation of priorities ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க. எதை முதல்ல பேசணும், ஃபீல்டு ரியாலிட்டி பத்தி பேசணும் அப்படிங்கிறத பத்தி இவங்க பேசல. சரி, இதெல்லாம் நடந்ததுனால நான் நினைக்கிறேன் சாதாரணமாக ஒரு தேர்தல் நடந்திருந்தால் அதுல எட்ஜ் டு எட்ஜ் போராட்டம் நடந்து காங்கிரஸ் கூட்டணியோ இன்னொரு கூட்டணியோ அஞ்சு சீட்டு வித்தியாசத்துல ஜெயிச்சு வந்திருப்பாங்க சாதாரண நடந்திருந்தா. ஆனா இதுக்கு அடுத்து என்னது, இவங்க வந்து பிஜேபியை மட்டும் எதிர்த்து போரிடவில்லையே, தேர்தல் ஆணையத்தை எதிர்த்தல்லவா போரிட வேண்டியிருந்தது. அதுதான் ரொம்ப பெரிய கொடுமை. தேர்தல் ஆணையத்தை எதிர்த்து போரிட வேண்டியது எதனால சொல்றேன், இந்த தேர்தல் ஆணையம் நேர்மை இல்லாமல் நடந்து கொண்டிருக்கின்ற ஒரு தேர்தல் ஆணையம், நியூட்ராலிட்டிங்கிறதே இல்லாத ஒரு தேர்தல் ஆணையம். சில உதாரணங்கள் மட்டும் சொல்றேன். நாடாளுமன்ற தேர்தலில் வந்து பிரதம மந்திரி வந்து சொன்னாரு, உங்ககிட்ட ரெண்டு மாடு இருந்ததுன்னா சரி, அதுல ஒரு மாட்டை தூக்கி வெளிநாட்டுல இருந்து சட்டவிரோதமா வந்தவனுக்கு தூக்கி கொடுத்துருவான் இந்த காங்கிரஸ்காரன் அப்படின்னு பேசுனது உடனடியாக அவருக்கு வாய்ப்பூட்டு போட்டிருக்க வேண்டும். You have no right to address anymore அப்படிங்கிற ஆணையை வந்து தேர்தல் ஆணையம் பிறப்பிக்க முடியும். அவங்க பிறப்பிக்கல. உத்தரப்பிரதேச சிஎம் வந்து சொல்றாரு, நாங்க எண்பது பேர் நீங்க இருபது பேர் மறந்துடாதீங்க, எச்சரிக்கை, மிரட்டல் துணி. இதை உடனடியாக அவருக்கு வந்து வாய்ப்பூட்டு போட்டிருக்கணும், போடல. சரி, அது அந்த தேர்தலில் அமித்ஷா அது மாதிரி பேசினார், எல்லாரும் பேசினாங்க. சரி, அடுத்து வந்து ஒரிசா தேர்தலில் வந்து என்ன சொன்னார் பிரதம மந்திரி, உங்க பூரி ஜெகநாதர் கோயில் இது ட்ரெஷரி சாவி இருக்கே, அது தமிழ்நாட்டில் வந்து எடுத்துட்டு போயிட்டாங்க, அதை மறைமுகமா என்ன தமிழ்நாட்டை திருடிட்டு போயிட்டாங்க அப்படிதான் சொன்னாங்க. எவ்வளவு தவறான ஒரு குற்றச்சாட்டு செஞ்சாங்க. அதுக்கு வந்து இந்த தேர்தல் ஆணையம் வந்து அதை விட மோசமா ஒரு தமிழன் உங்களை ஆள்றதா, மிஸ்டர் பாண்டியனுக்கு வந்து ஆண்டுருவான்னு சொல்லி ஒரு பிரச்சாரத்தை கிளப்பி விட்டாங்க. என்னைக்குமே பட்நாயக் அந்த இன்டென்ஷன் இருந்தது கிடையாது, பாண்டியனுக்கும் அந்த இன்டென்ஷன் இருந்தது கிடையாது. ஆனா அப்படி ஒரு பிரச்சாரத்தை கிளப்பி விட்டாங்க. இப்ப இதுல வந்து மத ரீதியாக தவறான பிரச்சாரம் நாடாளுமன்ற தேர்தல் நடைபெற்றது என்றால், இன துவேஷத்தை கிளப்புகின்ற பிரச்சாரம் ஒரிசாவில் நடைபெற்றது. அதையே அவங்க இதுலயே ரிப்பீட் பண்ணாங்க. பீகார்லயே வந்து டிஎம்கே காரங்கள்லாம் பீகார்காரன் வந்து துன்புறுத்துறாங்க அப்படின்னு யார் சொன்னது? யாரோ ஒரு மூன்றாம் தர பேச்சாளர் பிரதம மந்திரி சொன்னார். இதுக்கு வந்து தேர்தல் ஆணையம் தடை போடும். எல்லாத்தையும் விட மிக கேவலமான செயல் இந்த தேர்தல் ஆணையம் பண்ணது. தெலுங்கானால வந்து ரெண்டு தரம் தெலுங்கானா அரசுக்கு வந்து அனுமதி மறுத்தாங்க கேஷ் டிஸ்பர்ஸ்மெண்ட்டுக்கு. இத்தனைக்கும் அந்த இது வந்து எப்பயோ நடந்து முடிஞ்சிருச்சு. ஆஹ் கொள்கை ரீதியான முடிவு எப்பயோ எடுத்துட்டாங்க அரசு. கொள்கை ரீதியான முடிவு எடுத்ததுக்கு அப்புறம் தேர்தல் அறிவிக்கப்பட்டது. ஏற்கனவே எடுத்த முடிவுக்கான பணத்தை டிஸ்போஸ் பண்ண போதும், நோ நீங்க இதை பண்ணக்கூடாது, ஒரு தரம் இல்லை ரெண்டு தரம் அப்படி அவங்கள தடுத்தாங்க. அப்படி தடுத்து அவங்க இந்த பத்தாயிரம் ரூபாய் டிஸ்போஸ்மெண்ட்டை ஏன் ஒண்ணுமே செய்யல? இதை விட கீழ்த்தரமான நடவடிக்கை ஒரு தேர்தல் ஆணையத்தால செய்ய முடியாது. இவங்ககிட்ட என்ன நியூட்ரலிட்டி இருந்தது? அப்போ இவங்க வந்து சொன்னாங்களே, நாங்க வந்து பிஜேபி மட்டும் எதிர்த்து போராட வேண்டிய போராட வேண்டிய நிலைமையில் இல்லாம போச்சு, இது பொதுமக்களுக்கும் தேர்தல் ஆணையத்திற்கும் நடந்த யுத்தம்னு சொல்லி பவன் கேரா சொன்னாரே, அதுல என்ன தப்பு இருக்கு? மாபெரும் வெற்றி இவங்க வந்து என்டிஏ அடைஞ்சதுக்கு காரணம், முக்கியமான காரணம் தேர்தல் ஆணையம்.
இப்போ நம்ம எல்லாம் நீங்க சொன்ன மாதிரி எஸ்ஐஆர் பேசுறதா இருக்கட்டும், தேர்தல் ஆணையத்துக்கும் மக்களுக்கும் ஆன போர் இது அப்படின்னு பேசுறதா இருக்கட்டும், நான் நம்ம ஆரம்பத்துல சொன்னீங்க இல்லையா கருத்து, சராசரி ஒரு சாமானியனுடைய வாழ்வாதாரம் எங்க பாதிக்கப்படுது, அவனுக்கு என்ன தேவைன்னு அந்த பல்ஸ் பார்த்து தெரியணும்ல, அதுதானே ஒரு அரசியல் கட்சியுடைய வேலையா இருக்கும்.
ஆமா,
அதுவும் இன்னைக்கு நீங்க தேசிய ஜனநாயக கூட்டணி வலுவா இருக்கிற கட்டத்துல எவ்வளவு ஸ்ட்ராட்டஜி பண்ணணும். அப்ப இந்த இடத்துல எல்லாம் கோட்டை விடும் போது நம்ம அப்புறம் என்ன சொல்ல முடியும்?
ஆமா,
அப்புறம் இவங்க கிட்ட மாநிலத்தை கொடுத்து நாளைக்கு இந்த கூட்டணி இன்னைக்கே வந்து இவ்வளோ ஒரு இழுபறியா இருக்கு, தேஜஸ்வி அறிவிக்கிறதுலயே இப்படி இருக்கு, நாளைக்கு இந்த ஐந்து வருடங்கள் இதை கொடுத்தோம்னா இதை ஒழுங்கா அதை எடுத்துட்டு போவாங்களா? இதையும் மக்கள் யோசிப்பாங்கல்ல. அப்ப இதுல எல்லாம் கான்சென்ட்ரேட் பண்ணிருக்கணும்.
கண்டிப்பா யோசிக்கணும்.
இதெல்லாம் கோட்டை விட்டுட்டு இன்னைக்கு வந்து நீங்க வேற என்ன மாதிரியே சொன்னாலும் அது ஒரு சமாளிப்பா தானே இருக்கும்.
ஆமா, இல்ல நான் சமாளிப்பேன்னு நினைக்கல. ஏன்னா உதாரணமா ஹரியானால என்னென்ன தேர்தல் தில்லுமுல் நடந்துச்சு, இன்னொன்னு சொல்றேன், electronically data available with election commission. ஏன் அந்த எலக்ட்ரானிக்கலி அதை பாஸ் ஆன் பண்ண மாட்டேங்கிறாங்க? ஏன்னா இவங்க கேட்ட டேட்டாவை எலக்ட்ரானிக்கலி கொடுத்திருந்தா ஹரியானா தேர்தலை எதிர்த்து பல பெட்டிஷன்ஸ் போயிருக்கும். இன்னைக்கு பெட்டிஷன் போடுறதுக்கான சமயம் முடிஞ்சிருச்சு. கடைசியில் அவர் என்ன சொன்னாரு, ஹரியானாவை பத்தி இனிமே நாங்க எங்கேயும் கேஸ் போட முடியாது, இந்த டைம் பாராயிருச்சு. ஆனால் ஜெட் ஜெனரேஷன் இருக்கீங்களே, உங்ககிட்ட சொல்றேன், அஹிம்சையான வழியில நீங்க போராடின இதுக்கு தீர்வு கிடையாது. அதுதான் உண்மை, வேற ஒண்ணும் செஞ்சிருக்க முடியாது.
சார்
அதனால பீகார்ல இப்படித்தான் நடக்கும் அப்படிங்கிற ஒரு அச்சம் அவங்களுக்கு ஏற்கனவே இருந்தது, அப்படித்தான் நடந்தது.
சார் இப்ப ஹரியானால கூட இந்தியா கூட்டணியில இருக்கக்கூடிய சிவசேனாவுடைய பத்திரிகை அந்த சாம்னால கூட என்ன எழுதியிருந்தாங்க அப்படின்னா, இத வந்து ஜெயிக்க வேண்டிய ஒரு தேர்தல், அதை தோல்வியா மாத்துற ஒரு கைவந்த கலை காங்கிரசுக்கு தான் இருக்கு, ஒரு கூட்டணியை அனுசரிச்சுட்டு போக முடியல அப்படின்னு சிவசேனா சொன்னாங்க. அதே மாதிரி அங்க இருக்கக்கூடிய கம்யூனிஸ்ட் கட்சிகள் பேசினதா இருக்கட்டும், எப்பவுமே நாங்க தான் தலைவர்களா இருப்போம், நாங்க தான் தலைமையா இருக்கிற மனோபாவத்தை காங்கிரஸ் விடணும், கூட்டணி கட்சிகளுக்கு ஆம் ஆத்மிக்கோ மற்ற கட்சிகளுக்கோ கொடுத்து அனுசரிச்சு சமாஜ்வாதிக்கு போயிருந்தா வெற்றியை பெற்றிருக்கலாம் அப்படின்னாங்க.
ஆமா ஆமா,
அப்ப இந்த மாதிரியான ஃபேக்டர்ஸையும் இவங்க சுய பரிசோதனை செய்து கொள்ளணும் இல்லையா? ஒரே நோக்கத்திலேயே இப்படியே போயிட்டே இருந்தா இது அவங்க பாஜக என்ன நினைக்கிறோம் அதே மாதிரி காங்கிரஸ் இல்லாத தேசமாக அது மாறிடுறதுக்கு வாய்ப்பு இருக்கு இல்லையா?
கண்டிப்பா. ஆமா, ஏனென்றால் ஒரு சாதாரண தோல்வியை பெற்றிருக்க வேண்டிய காங்கிரஸ் இன்று இவ்வளவு படுபாதாள தோல்வியை பெற்றதற்கு காரணம் அவங்களுக்கு இருக்கிற அந்த எஜமான மனோபாவம் தான். மத்திய பிரதேசத்துல வந்து கமல்நாத்திட்ட இவங்க என்ன கேட்டாங்க, அகிலேஷ் யாதவ் பார்ட்டி இருபது சீட் கேட்டாங்க. நெகோசியேட் பண்ண எட்டு சீட்டுக்கு சரி சொல்லியிருந்திருப்பாங்க, பத்து சீட்டுக்கு சரி சொல்லியிருந்திருப்பாங்க. அதை கொடுக்க மாட்டேன்னு சொன்னது யாரு? கமல்நாத். அங்க அவங்க தோத்ததுக்கு அது ஒரு முக்கியமான காரணம். அதெல்லாம் ராஜஸ்தானும் மத்திய பிரதேசம் இன்னைக்கும் ரேசர் எட்ஜில் தான் இருக்காங்க. அப்ப அங்க உள்ள உள்ள சந்தர்ப்பத்தையும் இழந்துகிட்டு நிக்கிற மாதிரி காங்கிரஸ் இருக்கிறதுக்கு காரணம் என்னன்னா, ஒண்ணு யோசிச்சு பாருங்க, நைன்டீன் செவன்டி செவன் வரைக்கும் சீஃப் மினிஸ்டர்ஸ் அங்க நைன்டீன் செவன்டி செவன் வரைக்கும் முதல்ல இவர் இருந்தாரு, ஜவஹர்லால் நேரு இருந்தாரு. அதுக்கப்புறம் அவருடைய பெண் இந்திரா காந்தி வந்தாங்க. எல்லா இவங்க எல்லாருமே லெஃப்ட் ஆஃப் சென்டர், மறந்துடாதீங்க. இந்த ரெண்டு பிரதம மந்திரி லெஃப்ட் ஆஃப் சென்டர். அது மாதிரி லெஃப்ட் ஆஃப் சென்டரா இருந்த சீஃப் மினிஸ்டர்ஸ் யாருன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, தேவராஜ் அர்சு கர்நாடகால, ஏ கே ஆண்டனி கேரளால, காமராஜ் தமிழ்நாட்டுல. நீங்க வடநாட்டுல இருந்த உங்களுடைய சீஃப் மினிஸ்டர்ஸை பாத்தீங்கன்னா, கமலபதி திரிபாதி காங்கிரஸ் சீஃப் மினிஸ்டர் அத்தனை வருஷம் இருந்தார்ல, அவர் பிரமாதமா பிஜேபி சீஃப் மினிஸ்டராகவும் இருந்திருக்க முடியும். ஏன்னா அவங்க எல்லாருமே இந்துத்துவால நம்பிக்கை உள்ளவங்க. கமல்நாத் எங்க வேணாலும் இருக்க முடியும். அப்போ நேருடைய லெப்டிஸ்ட் சித்தாந்தம் அவருக்கு பாப்புலாரிட்டி இருக்குங்கிற காரணத்தினால வாயை மூடிட்டு இருந்தாங்க அந்த சீஃப் மினிஸ்டர்ஸ் எல்லாம். மற்றபடி அவங்க வந்து தங்களுடைய ரெஸ்பெக்டிவ் ஸ்டேட்ல ஃபியூடலிசத்தை தான் என்கரேஜ் பண்ணிட்டு இருந்தாங்க. ஃபியூடலிசத்துல மக்கள் வந்து பின்பற்றுகிற வரைக்கும் அங்கெல்லாம் காங்கிரஸ் ஜெயிச்சுக்கிட்டு இருந்தது. ஃபியூடலிசம் போனோட காங்கிரஸும் காணாம போயிடுச்சு. இதுதான் உண்மை. இன்னைக்கு உள்ள நிலைமை என்ன? ராகுல் காந்தி சொல்றது வந்து அந்த ஃபார்முலா, அவர் சொல்றது இந்த நாட்டுல வந்து எண்பத்தி ஏழு பர்சன்ட், எண்பத்தி ரெண்டு டு எண்பத்தி ஏழு பர்சன்ட் வந்து ஓபிசி, எஸ்சி, எஸ்டி, மைனாரிட்டிஸ் இருக்காங்க, அவங்களுக்கு உரிய எம்பவர்மெண்ட்டும் பங்கும் கொடுக்கப்படவில்லை அப்படின்னு அவர் சொல்றாரு. அவருக்கு அவரால் நாமினேட் பண்ணப்பட்ட எத்தனை கேண்டிடேட்ஸ் இன்னைக்கு பீகார்ல, அல்லது அவர் அவரை மீறி அவரை ஒத்தோ அவரை மீறியோ வர்ற சீஃப் மினிஸ்டர்ஸ்ல எத்தனை பேர் அந்த தத்துவத்தில் நம்பிக்கை உள்ளவங்களா இருக்காங்க? மறுபடியும் நீங்க பாத்தீங்கன்னா கர்நாடகாவுடைய சீதாராமையாவுக்கு அதுல நம்பிக்கை இருக்கு. ஒரு ச ரொம்ப பிற்படுத்தப்பட்டவர்கள்ல மைனாரிட்டியா இருக்கிற ஒரு கம்யூனிட்டில இருந்து வந்தவர், அவருக்கு இந்த நம்பிக்கை இருக்கு. இதை பத்தி பேசுறாரு. வடநாட்டுல எத்தனை பேர் பேசுறாங்க? கர்பூரி டாக்கூர் பேசினாரு, அவர் வந்து காங்கிரஸ் கிடையாது. அடுத்து வி பி சிங் பேசினாரு, அவர் வந்து காங்கிரஸ் கிடையாது. அப்போ இந்த லெஃப்ட் ஆஃப் சென்டருங்கிற ஐடியாலஜியே காங்கிரஸ்ல வந்து காணாம போயிடுச்சு. இன்னைக்கு ராகுல் காந்தி ஒருத்தர் மட்டும் பேசிட்டு இருக்காரு, அவருக்கு துணையா ஆல் இண்டியா காங்கிரஸ் கமிட்டி கார்கே இவர் மட்டும் சேர்மன் மட்டும் பேசிட்டு இருக்காரு, மத்த யார் பேசுறாங்க? அதனால காங்கிரஸ்ல வந்து ஒரு பேரடைம் ஷிஃப்ட் ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க, மகத்தான ஒரு மாறுதல் நடக்கணும். காங்கிரஸுக்கு வந்து ஓபிசிலையோ எஸ்சிலையோ எஸ்டிலையோ அல்லது இந்த சித்தாந்தத்தில் நம்பிக்கையோட ஃபார்வர்ட் கம்யூனிட்டியா இருக்கலாம். விபி சிங் என்ன ஓபிசிஏ எஸ்சிஏ எஸ்டிஆர் ஃபார்வர்டு கம்யூனிட்டியா இருக்கலாம். அப்படிப்பட்ட இளைஞர்கள், படித்த இளைஞர்கள் நிறைய பேர் இருக்காங்க. அவங்களை ஐடென்டிஃபை பண்ணி ஊக்குவித்தால் ஒழிய இவங்க யாருக்காக பா பேசுறாங்களோ அந்த ஓபிசி இவங்களுக்கு ஓட்டு போட மாட்டாங்க, பிஜேபிக்கு தான் ஓட்டு போடுவாங்க.
சரி,
இதுதான் உண்மை.
இன்னொன்னு சார், இந்த பீகார் ரிசல்ட்ல நீங்க ரிசல்ட் வந்து இப்ப நீங்க சொன்னீங்க அந்த பத்தாயிரம் ரூபாய் மகளிருக்கு கொடுத்தது அந்த திட்டம் அப்படிங்கிறது பெருசா கை கொடுத்திருக்கு அப்படிங்கிறதும் பேசு பொருளா இருக்கு. அதே இது தேஜஸ்வி அறிவிச்சாரு, முப்பதாயிரம் மாதம் மகளிருக்கு கொடுக்கப்படும் அப்படின்னு அறிவிச்சாரு. அவர் மேலேயோ அந்த கூட்டணி மேலேயோ மக்களுக்கு நம்பிக்கை இல்லையா? இப்ப கொஞ்சம் வெயிட் பண்ணி இவங்க கூட்டணியை ஜெயிக்க வச்சுட்டா முப்பதாயிரம் இல்ல பத்து பெருசா முப்பதாயிரம் பெருசா?
நாளை வருகிற பலாப்பழத்தை விட இன்று கிடைக்கின்ற கலாக்காய் மேல, அதுதான் இந்தியன் பிலாசபி. கொடுத்தாங்க அவங்க, கொடுக்க போறேன்னு சொல்றாரு, யாருக்கு தெரியும் அப்படின்னு சொல்லித்தானே மக்கள் நினைப்பாங்க. ஜெயிக்கிறதுக்கு எந்த வழிமுறையை வேணாலும் பிஜேபி வந்து கையாளுவாங்க, எந்த வழிமுறையை வேணாலும் கையாளுவாங்க. எத்திக்ஸ்ங்கிறத பத்தி கவலையே பட மாட்டாங்க. இப்ப இவங்க தொடர்ந்து வந்து இந்த பத்தாயிரம் வந்து கொடுத்துட்டு ஒன் டைம் பேமெண்ட் சொல்லி முடிச்சிட்டாங்க. ஒன் டைம் பேமெண்ட்டுக்கு ஒரு வருஷத்துக்கு தானே, நெக்ஸ்ட் இயர் கொடுக்க போறாங்களா? மகாராஷ்டிரால கொடுத்தாங்களா? மூணு மாசத்துக்கு அட்வான்ஸா சேர்த்து மூணு மாசத்துக்கு கொடுத்தாங்க, அரியர்ஸ் சேர்த்து வச்சு மூணு மாசத்துக்கு கொடுத்தாங்க மகாராஷ்டிரால. அதுக்கப்புறம் தொடர்ந்து கொடுக்குறாங்களா?
இல்ல, இதுதான் உண்மை.
இல்ல அதான் இவ்வளவு சந்தேகம் இருக்குல்ல, இவ்வளவு சந்தேகம் இருக்குல்ல, அப்ப மக்களுக்கும் அவ்வளவு சந்தேகம் இருக்கும்ல.
ஆனா ஜனங்கள் ஜனங்கள் இதை பத்தி
ஏற்கனவே இவ்வளவு இத்தனை வருஷமா ஆண்டுட்டு வந்தாச்சு, இருபது வருஷமா. அதுல இருக்கும்போது எவ்வளவு வாக்குறுதிகள் நிறைவேறி இருக்கும், இவளோட ஆட்சி எப்படி அப்படிங்கறதெல்லாம் எல்லாம் தெரியும். தெரிஞ்சும் இப்ப கிடைக்கிற கலாக்காய் பெருசுன்னு நினைக்கிறாங்கல்ல.
பட்டால் தான் தெரியும். இவங்க வந்து நம்புனாங்க, மகாராஷ்டிரால நம்புனாங்க, யூபியில நம்புனாங்க. யூபியில வந்து நம்பிக்கை போயிருச்சு. மகாராஷ்டிரா இப்ப பார்க்கணும் எந்த அளவுக்கு செய்யறாங்கன்னு பார்க்கணும். இறுதியாக ஒரு உண்மை என்னன்னா, எந்த ஒரு அரசியல் கட்சியும் சில அடிப்படை தத்துவங்களில் நம்பிக்கை வைப்பவர்களாக இருந்தால் அந்த அரசியல் கட்சிக்கு வந்து நிலைத்த ஆதரவு இருக்கும். ஏன்னா அவங்க அப்படிப்பட்ட காரியத்தை செய்வாங்க. இப்ப டிஎம்கே கவர்மெண்ட்ல வந்து கோளாறு இல்லையா, குறை இல்லையா? எத்தனையோ குறை இருக்கு. ஆனால் ஒரு அரசியல் வாக்குறுதி இல்லாத, தேர்தல் வாக்குறுதி இல்லாத காலை சாப்பாடு வந்து மாணவர்களுக்கு கொடுத்தாருல்ல, இது வந்து அந்த நம்பிக்கையின் பால், அதனால கொடுத்தாங்க. அந்த நம்பிக்கை வந்து அவங்க கைவிட மாட்டாங்க. மதிய உணவு திட்டத்துல வந்து எம்ஜிஆர் வந்து எந்த குறையுமே அனுமதிக்கல. ரேஷன் கடையில வந்து உணவுப் பொருட்கள் சரியா போய் சேரணும் அப்படிங்கிறதுல வந்து அவர் ரொம்ப குறியா இருந்தார். ஏன்னா இது வந்து அவங்களுடைய நம்பிக்கையின் பாற்பட்டது. அவங்க வந்து ஏழை எளியவர்களை போய் தொலை இது பிச்சைக்காரங்கன்னு நினைக்கல, என் மக்கள் அப்படின்னு நினைக்கிறாங்க. கம்யூனிஸ்டுகள் அது மாதிரி நினைக்கிறாங்க. காங்கிரஸ் வந்து இன்னைக்கு வரைக்கும் இவர் மாதிரி ராகுல் காந்தி மாதிரி ஒரு சிலர் தவிர அது ஒரு ஃபியூடல் பார்ட்டியா தான் இருக்கு. இதுதான் காங்கிரஸுடைய கோளாறு.
இப்ப தமிழ்நாட்டுல கூட மகளிர் உரிமை தொகை இருக்கே சார், மொத குடுக்குறோம் எல்லாருக்கும்னு சொன்னாங்க, அதுக்கப்புறம் வந்து ஃபில்டர் பண்ணாங்க.
ஆமா,
இப்ப இதெல்லாம் எப்படி நம்பிக்கையின் பால் போகுமா?
இங்க பாருங்க
அதுக்கப்புறம் தொடருவாங்களா சார்?
கலைசெல்வி, நான் கேட்கிறேன், இந்த ஆயிரம் ரூபாய் உதவித்தொகை வந்து உங்களுக்கும் என் மனைவிக்கும் கொடுக்கணுமா? அதுல எந்த நேர்மையாவது இருக்குமா? அப்ப ஃபில்டர் பண்ணத்தானே தெரியணும். தகுதி உள்ளவங்களுக்கு தான் கொடுக்கணும். தகுதி உள்ளவங்களுக்கு கொடுக்கணும்னு சொல்லும் போது தகுதியுள்ள சில பேர் தவிர்க்கப்பட்டார்கள்னு கம்ப்ளைண்ட் வந்துச்சு. அதை விசாரிச்சு இப்ப கொடுத்துருக்காங்க. அதனால வந்து எல்லாருக்குமே கொடுக்கணுங்கிறத நான் வந்து ஏத்துக்கல. அவங்க அப்படி சொல்லியிருந்தாங்கன்னா
இல்ல அப்படி இல்லையே. இப்ப திரும்ப விடுபட்ட மகளிருக்கு கொடுக்கப்படுங்கிறாங்க. மொத தகுதி இல்லைன்னு நீங்க ஃபில்டர் பண்றீங்க, திடீர்னு இப்ப மட்டும் எப்படி தகுதி வந்துரும்?
இல்ல, அதாவது தகுதி உள்ள பல பேர் விடுபட்டதா கம்ப்ளைண்ட் வந்துச்சு. அதனால அதை மறுபடியும் ரிவ்யூ பண்ணாங்க. இப்பயும் ஐஏஎஸ் ஆஃபீஸர் ஒய்ஃபுக்கு யாரும் கொடுக்கலையே, அதனால தகுதி உள்ளவங்களுக்கு தானே கொடுக்குறாங்க.
சார் இப்ப பீகார்லயே திரும்ப கொஞ்சம் அனலைஸ் பண்ணிருவோம். பிகேவோட ஃபேக்டர் இங்க ஏதாவது பிரதிபலிச்சிருக்கா?
யார் இவரு?
பிரசாந்த் கிஷோர்
பாவம் பாவம், அவ்வளவுதான் சொல்ல முடியும்.
காங்கிரஸால ஆர்ஜேடிக்கும் ப்ராப்ளமா, தேஜஸ்விக்கும் ப்ராப்ளம் வந்துருச்சா அப்போ?
இல்ல, இது காங்கிரஸ்னால இவ்வளவு பெரிய தோல்வின்னு சொல்லி நான் சொல்லல. தேஜஸ்வியும் சேர்த்து தான் அவங்க வந்து இவ்வளவு வாக்குறுதிகள் கொடுத்தாங்கல்ல, கொடுத்தவங்க இன்னைக்கு என்ன பிரச்சனைகள் இருக்குன்னு சொல்லி சொன்னாங்களா? நான் பேப்பர் படிக்கிறேன், பிரச்சனைகளை பத்தி ஆழமா சொன்ன மாதிரி தெரியல. இது வாக்குறுதி எப்ப கொடுத்தாங்க?
ஆனா அறுபத்தோரு சீட்டு.
அவர் பத்தாயிரம் ரூபா கொடுக்குறாரா, நான் முப்பதாயிரம் ரூபா இது பண்றேன், அஷ்யூர் பண்றேன். அவர் என்ன ரெண்டு லட்சம் லோன் கொடுக்குறேன், நான் அஞ்சு லட்சம் ரூபா லோன் கொடுக்குறேன். இந்த மாதிரியான பேச்சு வந்து மக்களை வந்து அதிகமா கவராதுன்னு நான்
சரி சார், நிறைவாக தமிழ்நாட்டில் வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல்ல இதோட இம்பாக்ட் இருக்குமா சார்? பீகார் தேர்தல் முடிவுகளுடைய பிரதிபலிப்பு இருக்குமா?
நினைக்கிறேன். ஆமா, காங்கிரஸ் டிஎம்கே கூட்டணியில காங்கிரஸ் அதிகமா சீட் கேட்க முடியாது, அதுதான் இம்பாக்ட். <laughs> அவங்க கிட்ட போயிருவேன், இவங்க கிட்ட போயிருவேன் மிரட்ட முடியாது.
சரி, என்ன
இப்போ போயிட்டு வாங்கன்னு சொல்லிடுவாங்க, அவ்வளவுதான்.
இப்ப திமுகவுடன் இருந்துதான் ஆக வேண்டும் கூட்டணியில காங்கிரஸ்.
That's my assessment.
சரி, அதே
ஆனால் திமுகவுக்கு வந்து இது கேக் வாக்குன்னு சொல்லி தயவுசெய்து யாரும் நினைக்க வேண்டாம். நான் சொல்றேன், ஏன்னா எந்த நேரத்துல எந்த புழுகு மூட்டையை பிஜேபி அவிழ்த்து விடும் யாருக்குமே தெரியாது. அதுக்கப்புறம் எல்லாமே புழுகு மூட்டையா இல்லாம சில இது உண்மையாகவும் இருக்கலாம், சில குற்றச்சாட்டுகள், இது எல்லாமே வந்து இம்பாக்ட் கிரியேட் பண்ணி. இன்னொன்று என்னன்னா, இந்த இதுல தமிழ்ல சொல்லுவாங்க, பேனை பெருசாலியாக்கி பெருசாலியை பெருமாளாக்குறதுன்னு. ஒரு சின்ன விஷயத்த ஒரு மாநிலம் தழுவிய ஒரு பெரிய இஷ்யூ மாதிரி கொண்டு வர முடியும். அப்படியெல்லாம் கொண்டு வந்தாங்கன்னா அரசும் திராவிட முன்னேற்ற கழகமும் விழிப்போடு இருக்கணும். இல்லைன்னா மக்கள் வந்து அவங்க சொல்றதை கேட்டு அந்த அஜெண்டா தான் உண்மையான அஜெண்டா நம்பிடுவாங்க. இதுல எத்திக்ஸ் இல்லாத ஒரு பார்ட்டி பிஜேபின்னு மறுபடியும் மறுபடியும் சொல்றேன். அதனால அவங்க எவ்வளவு பொய் சொல்லுவாங்க. இங்க வந்து என்ன சொல்ல போறாரு பிரதம மந்திரின்னு சொல்லி எனக்கு தெரியல. தமிழை வளர்க்கவே வளர்க்கவே இல்லை இவங்க, தமிழை வளர்க்கறதே நாங்க தான் அப்படின்னு கூட சொல்லலாம். என்ன பொறுத்து இருந்து பார்க்கணும். என்ன
சார், அப்போ இது இந்த ரிசல்ட் அதிமுக தவெக தரப்புல இருந்து பார்க்கும்போது எந்த மாதிரியான ஒரு எச்சரிக்கையில அவங்க இருப்பாங்க, எந்த மாதிரி ஒரு நம்பிக்கையில இருப்பாங்க?
இல்ல, அதிமுக வந்து ரொம்ப நம்பிக்கையோடு இருக்கும். பிஜேபி கூட சேர்ந்துறது வந்து இப்ப யாரும் த உள்கட்சியில வந்து யாரும் குறை சொல்ல முடியாது. ஆல் இண்டியா லெவலில் இவ்வளவு பெரிய பவர்ஃபுல் பார்ட்டி, அவங்களை எலிமினேட் பண்ண முடியுமான்னு சொல்லி இவர் இபிஎஸ் வந்து ரொம்ப நம்பிக்கையோடு இருப்பாரு. ஆனா பிஜேபியோட சேர்றதுனால அவங்களுக்கு ரொம்ப பெரிய பலன் வந்து தேர்தலில் வந்து கிடைக்காது. தவெக தனியா நின்று போட்டி போட்டாங்கன்னா சரி, அவங்க இருபது பெர்சன்ட் வாங்கினாலும் சரி, பதினெட்டு பெர்சன்ட் வாங்கினாலும் சரி, ஆட்சியை பிடிக்கிற அளவுக்கு அவங்க தனியாக நின்று போட்டி போட்டு வர முடியாது. அப்படி வந்தா அதுக்கப்புறம் விஜய் வந்து என்ன செய்வார்னு தெரியாது. ஏன்னா விஜய் மாதிரி ஆட்கள், எம்ஜிஆர் மாதிரி ஆட்கள் அவங்களால முதலமைச்சராக இருக்க முடியும், எதிர்கட்சி தலைவராக இருக்க முடியாது, போராட்டம் நடத்தி ஜெயிலுக்கு போக முடியாது. எம்ஜிஆர் வந்து ஒரே ஒரு தரம் தான் வாழ்க்கையில ஜெயிலுக்கு போயிருக்காரு. அந்த ஒரு தரத்துல அவர் படிச்சுக்கிட்டார், இதெல்லாம் நமக்கு ஆகாதுன்னு சொல்லி. அடுத்து ஜெயிலுக்கு போற சந்தர்ப்பத்தை அவர் உருவாக்குனதே கிடையாது.
சரி சார், பொறுத்திருந்து பார்க்கலாம் சார் அடுத்த கட்டம் எப்படி நகர்கிறது என்பதை. நன்றி உங்களுடைய தகவல்கள்.
நிச்சயமாக. வணக்கம்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.